இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தி மூன்றாவது அதிகாரமானது ஆண்டவரிடம் மோசே தன்னுடைய மன்னிப்பை மக்களுக்காக பெற்ற பிற்பாடு அவருடைய கட்டளையை இங்கு நிறைவேற்ற ஆண்டவருடைய கட்டளை கூறுகிறார். எஞ்சு போங்க, எகிப்து நாட்டிலிருந்து உங்களை நான் பலுகி பெருகச் செய்வேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை தைரியப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். இதோ அவர்களை வழி நடத்துகிறார். அப்படி வழி நடத்தும் பொழுது அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நீங்கள் வணங்கா கழுத்துடைய மக்களாக இருந்ததால் உங்களை நான் வெறுக்கிறேன், அதனால உங்களுடைய அணிகலன்களெல்லாம் கலட்டி எறியுங்க, அணிகலன்கள் இல்லாத மக்களாகவே நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் அதெல்லாம் கலட்டி எறிஞ்சிட்டு அன்னையிலிருந்து அவர்கள் அணிகலன்கள் இல்லாமலே வாழ்ந்ததாக இந்த அதிகாரம் சொல்லுகிறது. அதுக்கப்புறம் சந்திப்பு கூடாரம், அந்த கூடாரத்திலே மக்கள் நுழைந்த உடனே மோயிசன் அதன் வழியாக கடவுளுடைய அந்த பிரசன்னத்தை அவர்களுக்கு வெளிக்கொணர்வதையும், ஆண்டவருடைய அந்த வாக்குறுதி, அவர் கொடுத்த அந்த வாக்குறுதியை மக்களுக்கு எடுத்துரைப்பதையும், அது முக்கியமான வாக்குறுதி. அதாவது மோயிசன் இந்த இடத்துல தான் கடவுளுடைய திருமுகத்தை காண துடிக்கிறார். ஆண்டவரே, உன்னுடைய பிரசன்னம் எவ்வளவு மகிமை உரியது, நீ எங்களோடு இருப்பீர் என்று நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர்களே, அப்போ உங்களுடைய திருமுகத்தை எங்களுக்கு காட்டுங்க, உங்க பிரசனத்தை எங்களுக்கு காட்டுங்க என்று சொல்லி முறையிடும் பொழுது கடவுள் அவருக்கு, நான் என் பிரசனத்தை காட்டுவேன், ஆனால் என் திருமுகத்தை யாராலும் பார்க்க முடியாது, அவர்கள் அழிந்து விடுவார்கள் என்று வல்லமையுள்ள பிரசனத்தை அந்த இடத்திலே மோயிசனுக்கு காண்பிப்பதையும் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, ஆண்டவருடைய பிரசனம் வல்லமை மிக்கது. அவர் மனம் இறங்குகிறார். இரக்கம் நிறைந்த கடவுளாகவும் மன்னிப்பு கொடுக்கிற கடவுளாகவும் காண்பிக்கப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த இரக்கத்தையும் மன்னிப்பையும் கடவுளுடைய வல்லமையையும் உணர்ந்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
ஆண்டவர் மோசேயை நோக்கி, எகிப்து நாட்டிலிருந்து நீ நடத்தி வந்த மக்களுடன் இங்கிருந்து புறப்பட்டுச் செல். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு ஆகியோருடன் அவர்கள் வழிமரபினருக்கு தருவதாக நான் வாக்களித்த அந்த நாட்டிற்கு செல். நான் ஒரு தூதரை உனக்கு முன் அனுப்பி கானானியர், எமோரியர், எத்தியர், பெரிசியர், எவ்வியர், எபூசியர் ஆகியோரை துரத்தி விடுவேன். பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு போங்கள். நான் உங்களோடு வரப்போவதில்லை. ஏனெனில் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள். ஆதலால் வழியில் நான் உங்களை அழித்தொழிக்க நேரிடும் என்றார். இத்துயர செய்தியை கேட்டபோது மக்கள் அழுது புலம்பினர். யாருமே அணிகலன்கள் அணிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் ஆண்டவர் மோசேயிடம், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள், நொடிப்பொழுதில் நான் உங்களிடையே வந்து உங்களை அழித்தொழிக்கப் போகிறேன். உடனடியாக உங்கள் அணிகலன்களை கழற்றி விடுங்கள். உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென்பது எனக்கு தெரியும் என இஸ்ரேல் மக்களுக்கு அறிவி என்று கூறியிருந்தார். அவ்வாறே இஸ்ரேல் மக்கள் ஒரேபு மலையை விட்டு புறப்பட்ட பின் தங்கள் அணிகலன்களை அணியவே இல்லை. மோசே பாளையத்திற்கு வெளியே கூடாரத்தை தூக்கி செல்வதும் பாளையத்திற்கு வெகு தூரத்தில் கூடாரம் அடிப்பதும் வழக்கம். அதற்கு அவர் சந்திப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். ஆண்டவரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு வெளியேயுள்ள சந்திப்பு கூடாரத்திற்கு செல்வர். மோசே கூடாரத்துக்கு செல்லும் போதெல்லாம் மக்கள் அனைவரும் அவரவர் கூடார நுழைவாயிலில் எழுந்து நின்று கொண்டு அவர் கூடாரத்தில் நுழையும் வரை அவரை பார்த்து கொண்டிருப்பர். மோசே கூடாரத்தில் நுழைந்ததும் மேகத்தூண் இறங்கி வந்து கூடார நுழைவாயிலில் நின்று கொள்ளும். அப்போது கடவுள் மோசேயிடம் பேசுவார். கூடார நுழைவாயில்கள் வாயிலில் மேகத்தூண் நின்று கொண்டிருப்பதை மக்கள் அனைவரும் காண்பர். அப்போது அவரவர் கூடார நுழைவாயிலில் நின்று கொண்டே மக்கள் அனைவரும் வணங்கி தொழுவர். ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலவே ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார். பின்னர் மோசே பாளையத்துக்கு திரும்புவார். இளைஞனும் நூனின் மகனுமான யோசுவா என்ற அவருடைய உதவியாளர் கூடாரத்தை விட்டகலாமல் இருப்பார். மோசே ஆண்டவரிடம், இம்மக்களை நடத்திச் செல் என்று நீரே என்னிடம் கூறியிருந்தும் என்னோடு அனுப்பப் போகும் ஆளை பற்றி ஒன்றும் தெரிவிக்கவில்லை. பெயர் உட்பட உன்னை எனக்கு தெரியும் என்று நீர் என் பார்வையில் தயை பெற்றுள்ளாய் என்றும் கூறியுள்ளீர். இப்போது உன் பார்வையில் நான் தயை பெற்றிருந்தால் உம் வழிகளை எனக்கு காட்டியருளும். உம்மை இதனால் அறிந்து கொள்வேன். உன் பார்வையிலும் தொடர்ந்து தயை பெறுவேன்.
மேலும் இந்த இனம் உம் மக்கள் என்பதையும் கருத்தில் கொள்ளும் என்றார். அதற்கு ஆண்டவர், எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்று கூற, மோசே அவரிடம், உமது பிரசன்னம் கூட வரவில்லை எனில் எங்களை இங்கிருந்து போக செய்யாதீர். நானும் உம் மக்களும் உன் பார்வையில் தயவு பெற்றுள்ளோம் என்பதை எப்படி அறிவோம்? நீர் எங்களோடு வருவதாலும் நானும் உம் மக்களும் மண்ணுலகில் உள்ள அனைத்து மக்களினங்களினின்றும் வேறுபட்டு நிற்பதாலும் அன்றோ என்றார். அதற்கு ஆண்டவர் மோசேயிடம், நீ கூறியபடியே நான் செல்வே செய்வேன். ஏனெனில் நீ என் பார்வையில் தயபெற்றுள்ளாய். மேலும் பேர் உட்பட உன்னை எனக்கு தெரியும் என்றார். அப்போது மோசே, உன் மாட்சியை எனக்கு காட்டும்படி வேண்டுகிறேன் என்று கூற, அவர், என் நிறை அழகை உன் முன் கடந்து போகச் செய்து ஆண்டவர் என்ற பெயரை உன் முன் அறிவிப்பேன். யார் யாருக்கு நான் பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு பரிவு காட்டுவேன். யார் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு நான் இரக்கம் காட்டுவேன் என்றார். மேலும் அவர், என் முகத்தையோ உன்னால் பார்க்க இயலாது, ஏனெனில் என்னை பார்த்த எவரும் உயிரோடு இருக்க முடியாது என்றார். பின்பு ஆண்டவர், இதோ எனக்கருகில் ஓர் இடம் இங்கிருக்கும், பாறையில் மேல் நீ நின்று கொள். என் மாட்சி கடந்து செல்கையில் நான் உன்னை பாறை பிளவில் நிறுத்தி வைப்பேன். நான் கடந்து செல்லும் வரை என் கையால் உன்னை மூடி மறைப்பேன். பின்பு நான் என் கையை அகற்றுவேன். நீ என் பின்புறத்தை காண்பாய், என் முகத்தையோ காணமாட்டாய் என்றார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.